Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச்செய்திகள். மிரட்டுகின்றார் அனுர, சுமந்திரன் பகிரங்க குற்றச்சாட்டு. நாமலின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த கனடாவின் பிரம்டன் மேயர். அஸ்வெசும நிதி நிறுத்தப்படுகின்றதா? வெளியான தகவல். எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி சேரப்போவதில்லை சாகர. ஆளும் கட்சி சட்டத்தை மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும் முஜிபுர் ரஹ்மான். 7 மாதங்களில் உப்பின் விலையை 400 ரூபாவாக உயர்த்திய அரசாங்கம். 7 மாதங்களில் உப்பின் விலை 400 ரூபாவாக அதிகரித்த அரசாங்கம். 7 மாதங்களில் உப்பின் விலை 400 ரூபாவாக அதிகரித்துள்ளது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். ஒரு பக்கெட் உப்பின் விலை 60 ரூபாவாவதற்கு 76 வருடங்கள் சென்றதாகவும் 7 மாதங்களில் அது 400 ரூபாவாக அதிகரித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்தவொரு அரசாங்கமும் உப்பு, அரிசி போன்றவற்றில் இந்தளவு தரகு பணம் சம்பாதித்தது கிடையாது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போதைய அரசாங்கத்தின் எந்த ஒரு இயலாமையையும் மூடி மறைத்து கொள்ள கடந்த அரசாங்கங்களை குற்றம் சுமத்துவது வாடிக்கையாகியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளை தவிர்த்து வீண் விரயத்தை தவிர்த்து ஆட்சி செய்வதாக கூறும் அரசாங்கம் அந்த பணத்தை கொண்டு உப்பு, அரிசி, தேங்காய் போன்றவற்றின் விலைகளை குறைக்க முடியும் அல்லவா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். விரைவில் மின்சார கட்டணங்கள் உயர்வடையும் எனவும் அது மக்களின் அன்றாட வாழ்க்கையை மட்டுமன்றி ஒட்டுமொத்த கைத்தொழில் துறையையும் பாதிக்கும் எனவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் லாபம் ஈட்டிய இலங்கை மின்சார சபை 7 மாதங்களில் எவ்வாறு நட்டமடைந்தது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நாமலின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த கனடாவின் பிரம்டன் மேயர். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தள பதிவு ஒன்றிலேயே இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் மேலும் கருத்து வெளியிட்டவர், தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் ராஜபக்சவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமிக்ஞையாகும். ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணையிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் புலிசியான் கபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவுக்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஆளும் கட்சி சட்டத்தை மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். முஜிபுர் ரஹ்மான். ஆளும் கட்சியினர் முதலில் சட்டத்தை மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட முஜிபுர் ரஹ்மான், உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சட்டத்தில் தெளிவான விளக்கங்கள் காணப்படுகின்றன. அவ்வாறான நிலையில் உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மையை தேடிக்கொள்வதற்கு முன்னதாக அரசாங்கம் அதனை தெளிவாக வாசித்து பார்க்க வேண்டும். அரசாங்கம் பெரும்பான்மையை பெற்றுள்ள சபைகளில் அவர்கள் ஆட்சி அமைக்க நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம். நாங்கள் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை கொண்டுள்ள சபைகளில் அவர்கள் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது. அதை விடுத்து யாரும் யாருக்கும் முட்டுக்கட்டை போடவோ தடைகள் போடவோ வழியில்லாத நிலையில் சட்டத்தில் எல்லாம் தெளிவாக காணப்படுகின்றது. ஆளும் கட்சி முதலில் அதனை படித்து சட்டத்தை மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முஜிபுர் ரஹ்மான் எம்பி தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி சேரப்போவதில்லை சாகர. எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி சேரப்போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆட்சி அமைப்பது தொடர்பில் எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி சேரப்போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின் பிரகாரம் செயல்பட போவதாக தெரிவித்திருக்கின்றார். பெரும்பான்மையான மக்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். பெரும்பான்மை பலமில்லாத உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சியை குழப்பும் நடவடிக்கைகளுக்கு இடமளிக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். 7 மாத காலத்தில் பொதுஜன முன்னணியின் வாக்கு பலம் 300 வீதமாக அதிகரித்துள்ளது என அவர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டை நேசிக்கும் மக்கள் கட்சியுடன் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். மிரட்டுகின்றார் அனுர, சுமந்திரன் பகிரங்க குற்றச்சாட்டு. தங்களிடம் 3/2 பெரும்பான்மை பலம் உள்ளது என்றும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகிறார் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் 60 வருட நிறைவையொட்டி நேற்று புதன்கிழமை கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்றியிருந்தார். இந்த உரை குறித்து தமிழ் கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ள சுமன், தங்களிடம் 3/2 பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகின்றார். அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும். யாழ்ப்பாண மாநகர சபையில் 41க்கு 10 பெரும்பான்மை என்று சொல்லும்போது அவரது கணித தகைமை வெளிப்படுகிறது என தெரிவித்துள்ளார்.
அஸ்வெசும நிதி நிறுத்தப்படுகிறதா? வெளியான தகவல். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மே மாதம் முதல் நிறுத்தப்படும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றின் மூலம் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அஸ்வெசும நல பயனாளி திட்டம் இடைநிலை பிரிவுக்கு மட்டுமே பணம் செலுத்துவதற்கு அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த வகைக்கான தொடர்புடைய கட்டணம் டிசம்பர் 2024 மற்றும் மார்ச் 2025 வரை நீட்டிக்கப்பட்டது. அதை மீண்டும் ஏப்ரல் வரை நீட்டிக்க அரசாங்கம் முடிவு செய்தது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலையில் கழுத்து வெட்டப்பட்ட புல்மோட்டை மாணவனுக்கு சத்திர சிகிச்சை. புல்மோட்டையில் இரு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட கைகலப்பில் ஒரு மாணவர் கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், புல்மோட்டையில் உள்ள பாடசாலை ஒன்றில் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவருக்கும் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவருக்கும் இடையே இன்று காலை பாடசாலையில் வைத்து கைகலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் உயர்தர மாணவர் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் மீது கூரிய ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிய வருகின்றது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கான மாணவரின் கழுத்து பகுதியில் பாரிய வெட்டுக்காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் புல்மோட்டை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த குறித்த மாணவனுக்கு உடனடியாக சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் ஆபத்தான கட்டத்தை தாண்டியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. விபத்துக்குள்ளான எரிபொருள் பவுசரில் 13,000 லிட்டர் எரிபொருள் மாயம். நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற எரிபொருள் பவுசர் ஒன்று விபத்துக்குள்ளான நிலையில் அதிலிருந்த பெருமளவு எரிபொருள் மாயமாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. நேற்று கொலன்னாவையிலிருந்து ஹட்டன் வழியாக வெளிமடை நோக்கி பயணிக்கும் போதே பவுசர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. பவுசரில் 33,000 லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் வெவ்வேறாக பிரிக்கப்பட்டிருந்ததாகவும் பெருமளவிலான எரிபொருள் இந்த விபத்தில் கசிந்து வெளியேறி வீணாகியுள்ளதுடன் எரிபொருள் குறித்த பகுதியில் பரவியுள்ளது எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரியவந்துள்ளது. பவுசரில் இருந்து கசிந்த எரிபொருளை பெருந்திரளான பொதுமக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்து சேகரித்துக் கொண்டதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் உடனடியாக சிலோன் பெட்ரோலியம் கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று மேலும் கசிவை தடுக்க எஞ்சிய எரிபொருளை மற்றைய பவுசர்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். எனினும் 20,000 எரிபொருள் மாத்திரமே எஞ்சியதாகவும் ஏனையவை கசிவின் போது பொதுமக்கள் சேகரித்துக் கொண்டதாகவும் சிலோன் பெட்ரோலியம் கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எரிபொருள் கசிவு ஏற்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள நீரோடையில் எரிபொருள் கலந்ததால் அந்த நீரை பயன்படுத்தும் பிரதேச மக்கள் மிக அவதானமாக செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அதேவேளை அந்த நீர் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் சங்கமிக்கின்றது. இந்த விபத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் அதிகரிக்கும் வீதி விபத்து, 965 பேர் உயிரிழப்பு. 2025ஆம் ஆண்டில் இதுவரை பதிவான வீதி விபத்துகளில் மொத்தம் 965 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் மே 13ஆம் திகதி வரை நாடு முழுவதும் வீதி விபத்துகளில் இந்த இறப்பு எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலகட்டத்தில் 902 போக்குவரத்து விபத்துக்கள் பதிவாகியிருக்கின்றன. இதன்போது 1842 பேர் கடும் காயங்களுக்கு உள்ளாகியும் இருக்கின்றனர். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவை பல விபத்துக்களுக்கு காரணம் என்று போலீசார் குறிப்பிடுகின்றனர். போக்குவரத்து விபத்துக்களை குறைப்பதற்காக நாடு முழுவதும் ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த காவல்துறை திட்டமிட்டுள்ளது. மேலும் அதன் கீழ் சாரதி விழிப்புணர்வு திட்டங்களும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன.